அனைவருக்கும் வணக்கம். like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இப்படி பலர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். How to upload YouTube videos, யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறது, how to upload shorts, எப்படி யூடியூப்பில் ஷார்ட்ஸு போடுறது, ஒரே நாளில் நாலாயிரம் வியூவர்ஸ் எப்படி வாங்குறது, ஒரே நாளில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ஐநூறு சப்ஸ்கிரைபர், இப்படி செட்டிங்ஸை மாற்றுங்க, இப்படி டேக்ஸ் வைங்க, இப்படி ட டெஸ்கிரிப்ஷன் போடுங்க, இப்படி டைட்டில் போடுங்க, views பறக்கும், subscribe அள்ளலாம், லைக்ஸ் நிறையா கிடைக்கும், இப்படி நாம் நிறையா பார்த்துருப்போம். என்னதான் பல வீடியோக்கள் நம்ம பார்த்துருந்தாலும், பல ஐடியாக்கள் கிடச்சிருந்தாலும், நம்ம ஒவ்வொரு முறையும் தேடி தேடி பார்த்து செட்டிங்ஸை மாற்றும் போது புதுசு புதுசாக நம்ம யோசனை பண்ணும்போது உருவாகிறது தான் க்ரியேட்டிவிட்டி. யூடியூப்போட அல்காரிதம் ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது தனித்துவமானது அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே நோட் பண்ணுது. எப்படி அப்படின்னா க்ரியேட்டிவிட்டியை வந்து மெயினாக பார்க்குது, யூனிக்கு அதெல்லாம் வந்து அதிகமாக நோட் பண்ணுது, ஆட்டோமேட்டிக் ஏஐ அதெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம தனித்துவமாக நிறையா பண்ணும்போது தான் நம்ம வெற்றி அடைய முடியும். நம்மளோட சின்ன புரிதல், ஒரு சின்ன யோசனை, அதை பொதுவாக எல்லாருக்குமே சொல்லலாம். நேரடியாகவே நம்ம சப்போர்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி போட்டு வீடியோ போட்டு நம்ம எடுக்கிறத விட நேரடியாகவே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதுக்காக தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். நம்ம கடலைக்குள்ளே நல்லாவே வந்திருக்குது. பத்து நாளுக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி நல்லாவே தெரியும் உங்களுக்கு, அதான் அப்படியே க பார்ப்பீங்க நீங்கள். சரி, நம்ம அந்த நேரடியான அந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். யூடியூப்பில் காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற யோசனை நமக்கு லேட்டாக தாங்க வந்துச்சு. ஆனால் முதல்ல நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தகவலை நம்ம எப்படி பரிமாறிக்கலாம், அதுக்கான எளிய வழிமுறை என்ன அப்படின்னு தேடும்போது இந்த தளத்தில் நம்ம போடலாம், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் போடலாம், அப்போ நமக்கு நிறைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும், இது ஒரு எளிமையான வழி அப்படின்னு நினச்சி தான் அதை நம்ம போட்டோம். அப்படி தான் நம்ம இதுக்குள்ளே வந்தோம். நமக்கு நேரடியாக கிடைச்ச ஒரு அனுபவம் என்ன அப்படின்னா, மேட்டுப்பாத்தி பார்க்கும்போது அல்லது வேளாண்மைகளில் ஏதாவது பார்க்கும்போது மற்றவர்கள் போட்ட பதிவின் மூலியமாக நமக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு பண்ணி நம்ம வெற்றி அடைஞ்சோம். அதனால் நம்ம செஞ்சு நம்ம சோதனை பண்ணி நமக்கு கிடைக்கிற வெற்றியை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம். அதுக்காகத்தான் நம்ம வந்து இதுக்குள்ளே வந்தால் வீடியோ போடுறோம், அதை பற்றி பேசுகிறோம். நிறைய பேர் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு வீடியோ போட்டு அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. subscribe வராது, views வராது, லைக்ஸ் வராது, காசு வராதுன்னு அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அதை மட்டும் பார்க்க வேண்டாம். நம்ம செஞ்ச ஒரு முயற்சியை, நம்ம செஞ்ச ஒரு சோதனையை, நமக்கு கிடைச்ச ஒரு வெற்றியை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறம்போது அதுக்கான மகிழ்ச்சியே வேறு. மற்றவங்கள்ட்டேருந்து கிடைக்கிற ஆதரவு, மற்றவங்கள்ட்டேருந்து கிடைக்கிற பாராட்டுகள், அதுவே ஒரு தனியான ஊக்கத்தை கொடுக்கும். அதனால் அது மாதிரி விடாமல் தொடர்ந்து போடுறதுக்காக இந்த பதிவு நம்ம போடுறோம். ஏன்னா நிறைய பேருக்கு எப்படி செட்டிங்ஸ் மாற்றுறது, எப்படி டேக்ஸ் போடுறது, லேப்டாப் இருக்காது, இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம நேரடியாகவே சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நம்மளாம் ஒவ்வொருத்தராக ஒன்றிணைகிறது.
அதனால் நேராகவே subscribe பண்ணுவோம், like பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். views நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே வரும். நம்ம தேடும்போது நிறையா சேனல் வரும், நிறைய வீடியோ வரும். நம்ம போய் பார்ப்போம், அப்படியே வந்துடுவோம். views கம்மியாக இருக்கும், சப்ஸ்கிரைபரே இல்லாமல் இருக்கும். ஆனால் நிறையா பேர் நல்லா பேசியிருப்பாங்க, தெளிவாக பேசியிருப்பாங்க, அழகாக பேசியிருப்பாங்க, சிம்பிளாக விஷயத்த சொல்லியிருப்பாங்க, யதார்த்தமாக பேசியிருப்பாங்க. குறிப்பாக அவங்களெல்லாம் நம்ம பார்த்து subscribe பண்ணுவோம், அதில் ஒரு கமெண்ட் பண்ணுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் ஒன்றிணைஞ்சு வந்தோம்னா நம்மளோட ஆதரவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒன்று திரண்டு வரும். உழவில்லா வேளாண்மைன்னு போட்டோம்னா நிறைய வீடியோ வரும். அப்படியே ஒவ்வொரு சேனலாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு சில சேனல் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான வியூஸில் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சி அழகாக சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க, யதார்த்தமாக பேசியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அப்படி தான் நம்ம பார்த்து ஒவ்வொருத்தராக தேடி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். மேட்டுப்பாத்தின்னு தேடுவோம், இயற்கை வேளாண்மைன்னு தேடுவோம், விவசாய கருவிகள் செய்கிறது எப்படின்னு தேடுவோம். இப்படி பல கட்டத்தில் தேடுவோம். ஒவ்வொருத்தர் சேனலாக பார்த்து நம்ம நேரடியாக subscribe பண்ணுவோம், அப்படியே கமெண்ட்ஸ் பண்ணுவோம். அப்படியே தொடர்ந்தாக மற்ற மற்ற இதில் ஷேர் பண்ணி அப்படியே ஒரு குரூப் மாதிரி இணைஞ்சு ஒவ்வொருத்தராக அப்படி தொடர்ந்து நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே வருவோம். தொழில்நுட்பம் நிறையா இருக்குது. அதை இதுக்காக நல்ல விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்துவோம். அப்படி நேரடியாக வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு லிங்க்கை வச்சோ இல்லை ஒரு குரூப்பை வச்சோ பண்ண முடியும் அப்படின்னா அதை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம். இப்போ நமக்கு தெரியாது, அது தெரியும் போது நம்ம தெரியப்படுத்துவோம். இல்லை மற்றவங்க தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நிறையா பண்ணுவோம். நாடு எங்கடா போகுது, நாடு நாசமாக போகுது, இங்கே என்னடா நடக்குது, எங்கே பார்த்தாலும் பொய்யா இருக்குது இப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நிறையா நல்லவர்கள் இருக்காங்க, நிறையா நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அவங்கள நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இன்னும் அந்த நல்லவர்கள் அதிகமாகிட்டே தான் இருப்பாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி கூடிக்கிட்டே இருக்கும், ஒரு பெரிய சப்போர்ட்டும் கிடைக்கும். அப்படி இருக்க நல்லவருங்க அதோட ஸ்டாப் ஆயிடாமல் விரக்தி அடைஞ்சிடாமல் தொடர்ந்து நல்லது பண்ண முடியும். நமக்கும் நிறையா நல்ல விஷயங்கள் அவங்க மூலியமாக கிடைக்கும், கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்னடா நீ இவ்வளோ நேரம் பேசிட்டு எப்படி செட்டிங்ஸ் போ மாற்றுறது, எப்படி வீடியோ போடுறது, எப்படி views அதிகமாகிறது, கமெண்ட் பண்ணுறது இப்படின்னு எதுவுமே சொல்லாமல் அதுக்கு பற்றி வீடியோ காட்டாமல் இப்படி பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்பீங்க, நினைப்பீங்க. நேரடியாகவே என்ன நம்மளோட கருத்து அப்படின்னா, ஒரு செட்டிங்ஸ் மாற்றுறதுக்கு எப்படி வீடியோ போடுறதுன்னு நம்ம பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே நம்ம பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், மணிக்கணக்காக வீடியோ பார்ப்போம். ஆனால் அப்படி பார்க்குறதுக்கு பதிலாக நேரடியாக நம்ம ஒரு விஷயத்தை தேடுவோம், ஒரு விஷயத்துக்காக போவோம். அப்போ அந்த சேனலில் அப்படியே நேரடியாக அவங்கள subscribe பண்ணலாம், அவங்கள சப்போர்ட் பண்ணலாம், அவங்கள ஊக்கப்படுத்தலாம், கமெண்ட் பண்ணி அடுத்தடுத்த சேனலில் மாறி மாறி subscribe பண்ண வைக்கலாம். மணிக்கணக்காக வீடியோ பார்த்து நம்ம ஒவ்வொரு செட்டிங்ஸாக மாற்றி like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கன்னு, ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் மட்டும் போதாது. இந்த மாதிரி நம்ம நேரடியாக subscribe பண்ணி like பண்ணி நம்மளே நாமளே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கூட்டி போகுங்க. நமக்கு என்ன விஷயம் தேவையோ நல்ல விஷயத்தை அந்த விஷயத்தை அப்படி நேரடியாக பேச முடியும், யதார்த்தமாக பேச முடியும். குறைவான நேரங்களில் நம்ம சரியாகவும் பேச முடியும்.
சரி, இப்போ யார் யாரெல்லாம் இணையலாம், எப்படியெல்லாம் இணையலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போது வேளாண்மையில் பலர் இப்போ வந்து பதிவு போடுவோம், பலர் பேசுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். இப்படி பலர் இருப்போம். இப்போ பலர் அங்கங்கே இருக்கிறோம், நேரடியாக சந்திக்க முடியாது. அதனால நம்ம எல்லாருமே நேரடியாக சந்திக்கணும் அப்படின்னா அப்படியே அங்கங்கே இருந்து அப்படியே நம்ம ஒவ்வொருத்தராக சப்போர்ட் பண்ணி நம்ம தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணி லைக் பண்ணி அடுத்தடுத்து அப்படியே கருத்துக்களை சொன்னோம் அப்படின்னா நம்ம அப்படியே ஒவ்வொருத்தராக உள்ளே வந்துடுவோம், நேரடியாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இல்லைப்பா எனக்கு வேளாண்மையில் விருப்பம் இல்லை, வேளாண்மை செய்ய முடியாது, வேளாண்மை எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னோடய துறையே வேறு அப்படின்னா யாரையுமே நம்ம வந்து வற்புறுத்துறதோ நம்ம மொத்தமாக இருக்கிறதெல்லாம் கிடையாது. எவங்க அவங்களுக்கு எந்த துறை பிடிக்குமோ அவங்கவுங்க அந்த துறையில் தேர்ந்தெடுக்கலாம். தனியாக இல்லாமல் அப்படியே ஒன்றிணைஞ்சு பயணிக்கலாம். அப்படி பயணிக்கும் போது தான் அடுத்து சப்போர்ட்டும் அதிகமாக இருக்கும், நிறையா அடுத்தடுத்த கட்டங்களும் போக முடியும். குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் யூடியூப்பில் செட்டிங்ஸ்லாம் தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை படிக்கும்போது தனித்துவமாக இருக்கணும், புதுசு புதுசாக உருவாக்கணும், அதே போல் வந்து யதார்த்தமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் படித்தேன். க்ரியேட்டிவிட்டினாங்க அதுதாங்க. இப்போ நானே சேனல் ஓப்பன் பண்ணி பல வருடங்கள் கழித்து யூடியூப்லேருந்து நிறைய விஷயங்கள் எனக்கு நல்ல விஷயங்கள் எனக்கு கிடைக்கிறப்போ, நான் வேளாண்மையில் இறங்கும்போது நான் செய்ய தொடங்கின போது நிறைய சந்தேகங்களை அதுலேருந்து நான் தீர்த்துக்கிட்டப்போ நம்மளும் நம்மளோட விஷயங்களை அதில் சொல்லணும். இப்போ சொன்னால் மட்டும் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருந்தாலும் மட்டும் நம்ம அடுத்தடுத்து சொல்ல மாட்டோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும் அப்படிங்கிறப்போ தான் நம்ம வர வரோம். அதனால தான் இந்த பதிவு நம்ம இவ்வளோ லென்த்தாக போட்டிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையாக இருக்கும். தமிழ் தமிழை பற்றி பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மொழி சா மொழி சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, உடல் சார்ந்து, இப்படி பல வகை, வேளாண்மை சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, தொழில்நுட்பம் சார்ந்து, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேசுவீங்க. எல்லாருமே ஒவ்வொரு துறையில் ஒன்றிணைஞ்சாலும் சரி, இல்லை மொத்தமாக ஒன்றிணைஞ்சாலும் சரி, அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஆனால் ஒன்றிணையணும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். மணிக்கணக்காக நேரத்தை வேஸ்ட் பண்ணுறத விட நேரடியாகவே நம்ம வியூஸை தொடர்ந்து நம்மளே பார்ப்போம், subscribe பண்ணுவோம், அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம், நம்மளோட கருத்துக்களை சொல்லுவோம், ஊக்கப்படுத்துவோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். ஒரு சிலருக்கு நிறைய திறமை இருக்குங்க, ஆனால் எங்கே எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு தெரியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தெரியலை. தேவைக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், சரியான வகையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். எனக்கு கூட அவ்வளோதான் தெரியாது, நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் பயன் பயன்படுத்திக்கிட்டே வர்றேன். அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நம்ம கூடுதலாக உத்வேகமாக சிரமம் இல்லாமல் சீக்கிரமாக முன்னேறலாம். அதே போல் சின்ன சேனலில் உள்ளவங்க நம்ம வீடியோக்குள்ளே இது போல் மற்ற சின்ன சேனல் ஆரம்பித்தவங்க, புதுசாக ஆரம்பித்தவங்க, அப்படி இருக்கிறவங்களே நம்ம பற்றி பேசி அவங்க சேனலை பற்றி பேசி சொல்லி அப்படி நம்ம ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணுவோம். பெருசாக உள்ள சேனலில் மட்டும்தான் போடணும், பெருசாக உள்ள சேனலில் மட்டும்தான் பேசணும் அப்படிலாம் கிடையாதுங்க. இது கூட நம்மளோட ஒரு தனித்துவமாக இருக்கட்டும். க்ரியேட்டிவிட்டினா பல வகையில் யோசித்து நம்ம பல வகையில் பண்ணணும்.
அதனால் புதுசாக வீடியோ போடுறவங்க, இல்லை செட்டிங்ஸ் எல்லாம் மாற்ற தெரியாதவங்க, எப்படி தம்ப்நெயில் வைக்கணும்னு தெரியாதவங்க, மற்றபடி views வரல, subscribe வரல, like வரல அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திடாமல் தொடர்ந்து பதிவுகளை போட்டுக்கிட்டே இருங்க. உங்களோட தனித்துவத்தை காமிச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயம் தேடும் போதும் உங்களோட தனித்துவம் அப்படின்னு நிறைய பேருக்கு போய் சேரும். அப்படியே நம்ம எல்லாமே ஒத்த சிந்தனை உள்ளவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள்லாம் ஒன்றிணைவோம். நம்ம ஊர் கிளைமேட்டு நல்லாவே இருக்குது பாருங்கள். தூரத்தில் ஒன்றுமே தெரியலை, அந்தளவுக்கு பனிமூட்டம் இருக்குது. சரி, தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து நமக்கு தெரிகிற விஷயங்களை மட்டும்தான் நம்ம போடுவோம். நம்ம பார்க்குற விஷயங்கள், நம்ம கேட்குற விஷயங்கள், நம்ம பழக்கப்பட்ட விஷயங்கள், பயன்படுத்துகிற பொருட்கள், அதை மட்டும்தான் போவோம். தெரியாத விஷயங்கள் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், தெரிஞ்சதை மட்டும் பேசுவோம். வேளாண்மை நமக்கு நல்லாவே தெரியும், அதை பற்றி போடுவோம். மரபு கட்டுமானம் அதுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும், அதை பற்றி நம்ம போடுவோம். அதுபோல் மற்றபடி நம்ம பயன்படுத்துகிறது, யூஸ் பண்ணுறது, பார்க்குறது, கேட்குறது, வாழ்வியல் சம்மந்தமான நம்மளோட ஒன்றிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். நிறைய பேர் உடல் உழைப்பு செய்கிற அளவுக்கு மூளையை பயன்படுத்துறதில்ல. கொஞ்சம் மூளையை பயன்படுத்துவோம், மாற்றி யோசிப்போங்க, மாற்றி யோசிப்போம், கொஞ்சம் சோதித்து பார்ப்போம். நிறையவே மாறிக்கிட்டே வருது, நிறையா புதுசு புதுசாக வேகமாக போய்கிட்டே இருக்குது. நம்ம அப்படியே இருக்க வேண்டாம். நம்மளோட தனித்துவத்தை, நம்மளோட விஷயத்தை சொல்லிக்கிட்டே வருவோம், காமிச்சிக்கிட்டே வருவோம். எல்லாத்தையும் கவனிப்போம், பொறுமையாக உள்வாங்குவோம், நிறையா படிப்போம், நிறையா கற்றுக்குவோம், மற்றவங்களுக்கு அதை பகிர்ந்துக்குவோம். போட்டியின்றி புரிதலோடு நல்லதை பகிர்வோம், நல்லதை பேசுவோம். வாழ்க வளமுடன். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.